அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் மங்களம் உண்டாகட்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, இப்போ வந்து நான் காலை டிஃபனாக இன்றைக்கி வந்து அடை தோசை செய்யலாம்ட்டு இருக்கேன். அதுக்கு தேவையான பொருளுக்கு வந்து ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு புழுங்கரிசி, ஒரு அரை கப்பு உளுந்து, ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு, ஒரு அரை கப்பு துவரம்பருப்பு. இப்போ இதெல்லாம் ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் கழித்து அரைச்சி அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டு அடை தோசை தயார் பண்ணலாம். Okay, ready. அடை தோசைக்கு மாவு அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து அரைக்கிறது வந்து ஒரு 5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் சின்ன சீரகம், 3 காய்ந்த மிளகாய், சிறிது காயப்பொடி, காயத்தூள், கொஞ்சம் உப்பு, இவ்வளவும் போட்டு அரைக்கணுங்க. அடை தோசைக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கேன்ல, அந்த மாவில் வந்து நல்லா வதக்கி வெங்காயமும் இது மிளகாயும் பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை எடுத்து இப்போ நம்ம வந்து அந்த மாவில் கலக்கிறோம். கலக்கின பிறகு தோசையை சுடலாம். அடை தோசை. இந்த பக்கத்தில் இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா தோசை நல்லா கரெக்டாக ஹெவியாக நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். ஏன்னா சிறிது வேணால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், கொஞ்சம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி பக்கத்தில் கரெக்டாக வரணும். அப்போ தான் அடை தோசை நல்லாயிருக்கும். இதில் வந்து சிறிது எண்ணெய் ஊற்றலாம்.
அப்படி மாற்றி போடலாம். பாருங்கள், நல்ல பொன்னிறமாக இருக்கிறது. பொன்னிறமாக, நல்ல பொன்னிறமாக இருக்குது. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. நல்லா அடை தோசை வட்டை தோசை மாதிரி நல்லா செம்ம டேஸ்ட்டாக நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அருமை சகோதர சகோதரிகளே, அன்பு நெஞ்சங்களே, அன்பு உறவுகளே, இந்த மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. பார்த்தீங்களா, நல்லா அருமையாக வந்துட்டுங்க. அதுக்கு தேவையான தேங்காய் சட்னி, பச்சை மிளகா போட்டு தேங்காய் நல்லா இலை விட்டு தேங்காய், நல்ல தேங்காய் இலை விட்டு தேங்காய் நல்லா முக்கால் விளைச்சல் உள்ள தேங்காய் நல்லா அருமையாக இருக்கும் சட்னிக்கு. அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி வச்சு தொட்டு சாப்பிட்டா செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். வணக்கம்.